ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதில் அன்னாசிப்பூ, பட்டை, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். குட்டியாக நறுக்குன பூண்டு பற்கள், 3 பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து செவக்க வதக்க விடுங்க. இதில் தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். இதோட 2 தக்காளி பழத்தை குட்டியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா எல்லாம் வதங்கி வரணும். இதில் 3 முருங்கைக்காவை சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் இருக்குது. என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காவை எடுத்துக்கோங்க. 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கசகசா, சோம்பு, ஜீரகம், கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அந்த முருங்கைக்காய் மசாலாவில் அதையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை திக்காக வேணும்னா தண்ணியை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதித்த பிறகு இறக்கிற வேண்டியதான். நம்மளோட முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் வந்து சைட் டிஷ்ஷாக வாழைக்காவை ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மக்களே. பாய்.